என் மகளே, என் மகனே, நீ போராடுகிறாய். உன் உள்ளத்தில் அமைதி தேடுகின்றாய். வாழ்க்கையில் என்ன செய்வது என்ற குழப்பம் உன்னையும் உன் நம்பிக்கையையும் அழிக்க தூண்டுகின்றது. ஆனால் நான் இங்கே இருக்கின்றேன். நீ என்னை நாடுகிறாய் என்றால் நான் உனக்குள் மகிழ்ச்சியை உண்டாக்குவேன். இன்று என் வார்த்தைகள் உனக்காகவே. திருப்பாடல்கள் எழுபது நான்கு. உம்மை நாடி தேடும் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூர்வாராக. நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் கடவுள் மாட்சி மிக்கவர் என்று எப்போதும் சொல்வர். சிந்தனை. நீ என்னை நாடுகிறாய் என்றால் நான் உன்னை தேடி வருவேன். நீ உன் வழியில் தனியாக இல்லை. உன் கண்ணீர் என் கைகளில். நீ மகிழ்வதற்கு நான் காரணமாவேன். என் அருகில் நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை வெற்றியும் சாட்சியுமாகும். மக்கள் உன்னை பார்த்து இவர் கடவுளின் மகள், மகன் என்று சொல்வார்கள். ஏனெனில் என் மீட்பு உன்னில் வாழும். ஜெபம். இயேசுவே, நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். என் வலிகளை மகிழ்ச்சியாக மாற்றும். உம்முடைய மீட்பு எனக்கு வாழும் சாட்சியாக அமையட்டும். மக்கள் என்னில் உம்மை காண்பார்களாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.